நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundara பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கிலாந்தபுரம் எஸ் அண்ணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் எனது ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் 12ல் மறையலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம், தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ரிஷப லக்கணக்காரர்களுக்கு அல்லது தனுசு லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் 12ல் ஆட்சி பெற்று திசை நடந்தால் நன்மை தருமா அல்லது தீமையை தருமா என்ற கேள்விக்கு ஒரு பதிவை தரலாம். ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 13/6/1994 5:21 AM. ரிஷப லக்கணம், லக்கணத்தில் சூரியன், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் புதன், மிதுனத்தில், கடகத்தில் சந்திரன் சுக்கிரன், துலாத்தில் குரு பகவான் ராகு, கும்பத்தில் சனி பகவான், மேஷத்தில் செவ்வாய் கேது. இவர் பிறக்கும்போது சனி மகாதசை 9 வருஷம் 3 மாதம் 1 நாள். அதன் பிறகு புதன் மகாதசையில் 17 வருஷம் பூர்த்தியாயிடுச்சு. இப்போ தற்போது கேதிசை தொடங்கி அதில் ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு செவ்வாய் 12ல் மறைவு.
திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது குறிப்பாக 12ஆம் வீட்டில் ஒரு கிரகம் நின்று அவர் ஆட்சியை பெற்றிருந்தாலும் கேதுவை கூடியிருந்தால் அந்த காலகட்டத்தில் திசை சிறியதாக இருந்தால் திருமணம் தள்ளி போடுவது சிறப்பு. அடியேன் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். செவ்வாய் என்பது இரத்தத்துக்கு அதிபதி, உரிய கிரகம். கேது என்பது புற்றுக்குரிய, அதாவது கேன்சர் வியாதிக்குரிய கிரகம். ஆறாம் இடம் என்பது நோயை தரக்கூடிய இடம், நோயை தரக்கூடிய கிரகம். இந்த மூன்று கிரகம் இணைந்து விட்டால் அவர்களுக்கு ஆறாத புண்ணு, தீராத நோய் என்று சொல்லக்கூடிய கேன்சர் வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இது அனுபவத்தில் உணர்ந்த அற்புதமான விதி, உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் முடிச்சாச்சு, 3 வருடம் ஆகிறது. புதன் திசை கடைசி புத்திலே கல்யாணம் முடிச்சாச்சு. இப்போ கேதுல ராகு பற்றி இவருடைய மனைவிக்கு கேன்சர் வந்துவிட்டது. அதாவது திருமணத்துக்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக நோய் வந்து இந்த முற்றி 4வது ஸ்டேஜில் இருக்கார். காரணம், இவரின் ஜாதகத்தில் திருமணத்துக்கு பிறகு வரும் மனைவி புற்றுநோய்க்கு ஆளாவர் என்பது விதி. அதாவது இவர் ஜாதகத்தில் பாருங்கள், ரிஷபலக்கணம், 7ஆம் அதிபதி செவ்வாய், அவர் தன் வீட்டு காரில் ஆட்சி, கேதுவை கூடியிருக்கிறார். லக்கணாதிபதியும் அவரே, 6ஆம் அதிபதியும் அவரே, செவ்வாயும் அவரே, கேது கூடியிருக்கார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி, 6ஆம் அதிபதி, செவ்வாய், கேது இந்த நால்வரும் கூடிவிட்டால், தொடர்பு இருந்து விட்டால், ஆர்வம் திசை நடந்தாலும் செவ்வாய் திசை நடந்தாலும் கேது திசை நடந்தாலும் அந்த காலகட்டத்தில் மனைவிக்கு இந்த கொடுமையான நோய் வந்தே தீரும். அதற்கு திசாபுத்தி ஒத்துழைக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி, ஏழாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி கேது மூணு கூடியிருக்காங்க, ரெண்டு கூடியிருக்காங்க. இந்த திசாபுத்தி நடைபெறாமல் இருந்தால், இந்த கிரக அமைப்பு இருந்தாலும் மனைவிக்கு நோய் வராது. திருமணத்துக்கு பிறகு அந்த திசை வந்துவிட்டால் மனைவிக்கு துன்பத்தை தந்தே தீரும். ஆக திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆண்களுக்கு செவ்வாய் 12 இருந்தால் திசை வருகிறதா என்று பார்க்க வேண்டும். அவருக்கு 12ஆமை தொடர்பு என்று பார்க்க வேண்டும். ஏழாமை தொடர்பு என்று பார்க்க வேண்டும். கேது தொடர்பு என்று பார்க்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்கள் ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய்க்கு ஏழாமை தொடர்பு இருக்கா என்று பார்க்க வேண்டும். 12ஆமை தொடர்பு என்று பார்க்க வேண்டும். கேதுவின் தொடர்பு என்று பார்க்க வேண்டும். இந்த மூவரின் தொடர்பு இருந்து திசாபுத்தி நடைமுறை இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு வரும் மனைவிக்கு இவரால் கடுமையான நோய் வந்தே தீரும் என்பது நிச்சயமான உண்மை. இந்த ஜாதகருக்கு திருமணம் முடிந்து கேது சார்பு நடந்து கொண்டிருக்கிறது. மனைவிக்கு வைத்தியம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாரகத்தை நோக்கி பயணம், கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதற்கு காரணம் இந்த கிரகமைப்பே காரணம். ஆக ஆண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பாண்டில் மறைந்தால் இதை கவனிக்கணும் என்பது நிச்சயமான உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.